ராஜேந்திர பாலாஜியை பொறுத்தவரை இதற்கு முன்பு விஜயகாந்த் கட்சியில் இருந்தார், அதற்கு முன்பு பாஜகவில் இருந்தார், அதற்கு முன்பு காங்கிரஸில் இருந்தார். இது இவருடைய அடையாளம். என்னை வைத்து கொண்டே மாஃபா பாண்டியராஜனுக்கு மாலை போடுவதற்கு உனக்கு யார் கொடுத்த தைரியம்னு கேட்டு அடிக்கிறார். விருதுநகர் sivakasi யில் தன்னை தவிர யாரும் அரசியல் செய்துவிடக்கூடாது என்பதுதான் ராஜேந்திர பாலாஜியினுடைய திட்டம். sasikala குடும்பத்துக்கு sivakasi யிலிருந்து 5 லட்சம் ரூபாய் பட்டாசு போய் சேரும்.
ம்.
அப்படி பட்டாசு எடுத்துக்கொண்டு போகிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா rajendra balaji. sasikala அதிகாரம் போன பிறகு எடப்பாடியுடைய விசுவாசியாக மாறிட்டார்.
விசுவாசியாக இருக்கார்.
இப்போ அவருக்கு ரியல் எஸ்டேட்டில் ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு மேலே இப்போ அவருக்கு சொத்து இருக்குது. திருமணமே செய்து கொள்ளவில்லை, குழந்தை குட்டி கிடையாது.
ஓகே.
அப்போ
அதுக்கு ஏதும் தனிப்பட்ட காரணம் இருக்கா?
இல்லை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை.
ஓகே.
எடப்பாடியை வேலுமணி மிரட்டுறார், தங்கமணி மிரட்டுறார், நத்தா மிரட்டுறார், இப்போ கடைசியாக rajendra balaji மிரட்டுறார்.
வீட்டை
26 தேர்தல் எப்படியாவது முதலமைச்சராகி சாட்டை எடுத்தால்தான் இவர்களையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். அதனால் இப்போ அவர் சாட்டையும் எடுக்க முடியாது, சவுக்கம் எடுக்க முடியாது, சின்ன குச்சியோடு எடுக்க முடியாது.
கட்டுப்படுத்த முடியும்.
மாபா பாண்டியராஜனுக்கும் ராஜேந்திர பாலாஜிக்குமான முட்டல் மோதலை இதுதான்.
இதுதான். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜிக்கும் மாஃபா பாண்டியராஜனுக்கும் ஒரே வார்த்தை போரா போயிட்டுருக்கு. உண்மையான பிரச்சனை என்ன சார் இவங்க ரெண்டு பேருக்குள்ள?
ராஜேந்திர பாலாஜியை பொறுத்தவரை விருதுநகரில் ஒரு அறிவிக்கப்படாத குறுநில மன்னர், மாவட்ட செயலாளர், முன்னாள் மந்திரி, எடப்பாடியிடம் மிக நெருக்கமான ஒரு நபர்.
ஆமாம்.
ஆனால் மாபா பாண்டியராஜனை பொறுத்தவரை அவர் முன்னாள் அமைச்சர், அவர் வெற்றி பெற்றது விருதுநகரில், ஆனால் சென்னை வாசி.
ம்.
இதற்கு முன்பு விஜயகாந்த் கட்சியில் இருந்தார், அதற்கு முன்பு பாஜகவில் இருந்தார், அதற்கு முன்பு காங்கிரஸில் இருந்தார்.
ம்.
இது இவருடைய அடையாளம். ஆனால் மேடையில் வைத்து ராஜேந்திர பாலாஜிக்கு அத்தனை மாலைகள் விழுந்தது.
ம். விழுந்துடும்.
ஒரே ஒரு தொண்டை மாஃபா பாண்டியராஜனுக்கு ஒரு மாலை அணிவிக்கிறார். அந்த தொண்டனை அதே மேடையில் வச்சு rajendra balaji தாக்குகிறார்.
ஆமாம், இந்த காட்சிகள் எல்லாம் பார்த்தோம்.
அதை பார்த்தோம். அப்போ என்ன, என்னை வைத்து கொண்ட மாஃபா பாண்டியராஜனுக்கு மாலை போடுவதற்கு உனக்கு யார் கொடுத்த தைரியம்னு கேட்டு அடிக்கிறார். ரெண்டாவது, மேடையில் வச்ச மாஃபா பாண்டியராஜன், நீ பல கட்சி போயிட்டு வந்த, நான் கட்சியை காப்பாற்ற வேண்டியிருக்கு, உனக்கு இங்கே என்ன வேலை? எடப்பாடி போய் புகார்லாம் கொடுக்குறாரு.
ம். ம்.
ஆனால் அங்கே விருதுநகர் sivakasi மாவட்ட செயலாளராக rajendra balaji வந்த பிறகு அத்தனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் நடக்கும்னு நினைக்கிறார்.
ம்.
இப்போ அவர் மேலே ஆவியில் இருக்கிற பொழுது வேலை வாங்கி தரேன்னு 3 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக ஒரு புகார் நிலுவையில் இருக்குது. இது இந்த வழக்குக்காக தப்பி தலைமறைவெல்லாம் ஓடுறாரு,
ம். ஓடியும் பிடிபடுறாரு.
பிடிபடுறார். இது அவருடைய கேரக்டர். இப்போது விருதுநகர் sivakasi யில் தன்னை தவிர யாரும் அரசியல் செய்துவிடக்கூடாது என்பதுதான் ராஜேந்திர பாலாஜியினுடைய திட்டம்.
ஓகே.
இந்த திட்டத்துக்கு மாஃபா மீண்டும் எங்கே போகிறாரு? மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துடும்.
ம்.
அதிமுகவில் எம்எல்ஏ சீட் வாங்கணும், விருதுநகரில் வாங்கணும்.
ம்.
அப்போ விருதுநகர் 2 அமைச்சர் இருக்க முடியாதுல்ல. rajendra balaji அமைச்சராகணும்னு விரும்புகிறாரு. எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டத்தில்.
விருதுநகர்.
அப்போ விருதுநகர் மாவட்டத்தில் அமைச்சராக ராஜேந்திர பாலாஜியா மாஃபா பாண்டியராஜனா?
பாண்டியராஜன்.
மாஃபா பாண்டியராஜன் சென்னை வாசி, சென்னையில் அரசியல் பண்ணவர்.
ம்.
இவர் எதுக்கு தன்னுடைய தொகுதிக்கு தனக்கு இடையூறாக வர்றாருன்னு rajendra balaji நினைக்கிறார்.
நினைக்கிறார்.
அதனுடைய விளைவு தான் மேடையில் வச்சு தொண்டன் தாக்கப்பட்டதும், மேடையில் வச்சு இவரை நீ பல கட்சி போயிட்டு வந்தாலும் நான் அதிமுகவோட உசுறு, அதிமுகவில் நான் நீண்ட நாள் பணியாற்றுறேன், உனக்கு இந்த தகுதி இல்லை. இவர் எப்படி அதிமுக வந்தார்னா, இவர் ஒரு கிளை செயலாளர்.
ஓகே.
91 96 பாலகங்கா தான் சட்டமன்ற உறுப்பினர் sivakasi சட்டமன்ற தொகுதியில்.
ம்.
அப்போ அவரால் பார்த்து இவருக்கு கிளை செயலாளர் பதவி போட்டு கொடுக்குறார்.
யார்? ராஜேந்திர பாலாஜிக்கு.
ராஜேந்திர பாலாஜிக்கு பாலகங்கா அன்னைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்.
பாலகங்கா. ஓகே.
இவர் பாலகங்கா ஒரு பட்டாசு கம்பெனி அதிபர். வருஷ வருஷம் sasikala குடும்பத்துக்கு sivakasi யிலிருந்து 5 லட்சம் ரூபாய் பட்டாசு போய் சேரும், குடும்பங்களும் குழந்தை குட்டி எல்லாத்துக்கும். அப்போ இது வழக்கமாக வச்சுருந்தார்.
ம். ம்.
அப்படி பட்டாசு எடுத்துக்கொண்டு போகிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காரில் rajendra balaji. அப்படி போகிற பொழுது கோயில்பட்டி கடலை முட்டா, தூத்துக்குடி மெக்ரூன் ஒரு தின்பண்டம் ஒன்று இருக்குது.
ம். ம். தெரியும்.
இதை ஒரு பார்சல் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு தினகரன் திவாகரன் காலில் sasikala அவருடைய சகோதரன் நேராக நீட்டிலிருந்து விழுகிறது தான் இவருடைய கட்சி பணி.
ம்.
அப்போது நமக்கு ஒரு நல்ல அடிமை வாய்த்திருக்கிறாரே, இந்த தகுதியில் தான் அது நீங்கள் விருதுநகர் sivakasi நாடார் அதிகமாக அடர்ந்து வாழுகிற பகுதி, முக்குலத்தோர் அதிகமாக வாழுகிற பகுதி, தேவேந்திர குல வேளாளர் அதிகமாக வாழுகிற பகுதி.
ம். ம்.
அதில் இவர் விஸ்வகர்மாவுக்கு இந்த தகுதியை கொடுத்தது sasikala வுடைய குடும்ப விசுவாசி என்ற ஒரே காரணத்தினால எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க, ஜெயிச்சொல்லி மந்திரியாக்குறாங்க.
ஓகே.
இதுதான் rajendra balaji sasikala குடும்பத்துக்கு விசுவாசியாக மாறுனது.
sasikala அதிகாரம் போன பிறகு எடப்பாடியுடைய விசுவாசியாக மாறிட்டார்.
விசுவாசியாக இருக்கார்.
இப்போ அவருக்கு ரியல் எஸ்டேட்டில் ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு மேலே இப்போ அவருக்கு சொத்து இருக்குது.
2000 கோடி.
கோடிக்கு மேலே இருக்குது. நீங்கள் Jayalalithaa இருக்கும்போதே ஒரு வழக்கு வருது, அடிமாட்டு விலைக்கு வாங்கிட்டீங்க.
Okay
அப்போ ஜெயலலிதாட்ட வழக்கு வந்து ஜெயலலிதா கூட கேட்குது அந்த அம்மா, என்ன அம்மா என்னுடைய தொழிலே ரியல் எஸ்டேட் தான்மா, இதில் சம்பாதிச்சாம்மா கட்சிக்கு வேலை செய்கிறேன், எனக்கு குழந்தை குட்டி கல்யாணம் ஒன்றும் இல்லைம்மா, நான் இந்த சொத்தை பூரா கட்சிக்கு தான் செலவு பண்ண போகிறேன்னு அந்த அம்மா விட்டுருச்சு.
okay ஓகே
இன்றைக்கி வரைக்கும் அதான் நிலைமை அவருக்கு. திருமணமே செய்து கொள்ளவில்லை, குழந்தை குட்டி கிடையாது.
okay.
அப்போ
அதுக்கு ஏதும் தனிப்பட்ட காரணம் இருக்கா?
இல்லை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை.
ஓகே.
இவரை பொறுத்த வரைக்கும் admk தான் என்னுடைய அடையாளம், நான் அதிமுகவுடைய அடையாளம்.
ம். குறுநில மன்னர் என்று.
குறுநில மன்னர், விருதுநகர் sivakasi க்குள்ளே யாரும் வரக்கூடாது, நான் தான் admk ஜெயித்தா நான் தான் மந்திரி.
ஓகே. ம்.
இப்படி நீங்கள் இவருக்கு காரோட்டியாக இருந்த இமயவரன் ஒருத்தரை எம்எல்ஏ ஆக்குறாரு.
ஓகே.
ஆமாம், அப்போ அவரெல்லாம் இப்போ விட்டுட்டு போயிட்டார். இப்போ இவர்கிட்ட மெட்ராஸ் குமார் சொல்லக்கூடிய சில அடியாட்கள் இருக்காங்க.
ம்.
இவங்க தான் இப்போ இவருக்கான அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் ஆட்கள் எல்லாமே. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, விருதுநகர் sivakasi பக்கம் மாஃபா வரக்கூடாது.
ஓகே. மாஃபா பாண்டியராஜன் அவருடைய வரலாறு என்ன சார்? எதனால் இத்தனை கட்சிகள் தாவறாரு?
இத்தனை அவர் வந்து ஒரு என்ஜிஓ, ஒரு என்ஜிஓனா வெளிநாடுகளிலிருந்து நிதி வாங்கி நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு நபர்.
ம் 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 ம்.
அடிப்படையாக அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ், அடிப்படையாக ஆர்எஸ்எஸ் இருந்து தான் அவர் பிஜேபி அவரை தத்தெடுத்துக்குது.
ஆர்எஸ்எஸ். ம் ம் ம்
அதன் பிறகு தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஜெயிக்கவே முடியாது.
ம்.
அதனால் என்ன பண்ணுறாரு, விஜயகாந்த் கட்சிக்கு வர்றார். விஜயகாந்த் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஏடிஎம்கேக்கு வர்றார். ஏடிஎம்கேக்கு சட்டமன்ற உறுப்பினராக விஜயகாந்த் கட்சியிலேருந்து தாவுறார்.
ஓகே.
ஏடிஎம்கே தாவுன பிறகு ஏடிஎம்கேயில் அமைச்சராகிறார். ஏன்னா திமுகவை சேர்ந்த ஆட்கள் கேள்வி கேட்கும்போது admk அமைச்சர்களினால சரியாக விளக்கம் கொடுக்க முடியாத பொழுது இவர் ஒரு என்ஜிஓ சட்டசபையில் விளக்கம் கொடுத்து ஜெயலலிதாவுக்கு பிடிச்சிருக்கு.
ம். ஓகே.
பிடிச்ச உடனேயும் இவரை அந்த அம்மா அமைச்சராக்குது. இதுதான் இவருடைய வரலாறு.
ம் ம். ஓகே
இப்போது எடப்பாடி நெருக்கமாக இருந்தாலும் இவர் இப்போ என்ன நிலவரம்னு கேட்டிங்கன்னா, சென்னை வாசியாக இருக்கிற காரணத்தினால விருதுநகரில் sivakasi யில் இவரால் அரசியல் பண்ண முடியல, ஆதரவாளர்களும் இல்லை.
ஓகே. சென்னை
ஆதரவாளர்கள் பூரா யார்கிட்ட இருக்காங்க?
Rajendra Balaji.
Rajendra பாலாஜிட்டு இருக்காங்க.
Okay
அதுதான் இப்போ இவருடைய பின்னடைவு. அப்போ rajendra balaji என்ன நினைக்கிறாரு, நீ சென்னை வாசியான நீ விருதுநகர் sivakasi க்கு வரக்கூடாது, உனக்கு ஆதரவாளர்கள் இருக்கக்கூடாது, இங்கு நான் தான் முதலமைச்சர், நான் தான் அமைச்சர், நான் தான் மாவட்ட செயலாளர்.
ஓகே. ம்.
இப்போ சேலம் வீரபாண்டியார் கருணாநிதி காரில் போகும்போது சேலத்தின் முதலமைச்சர் அவர்களே வருக வருகன்னு பேனர் வச்சுருந்தாங்களாம்.
ஓகே.
கருணாநிதி கேட்டார், எப்போயா நீ முதலமைச்சரான சேலத்துக்கு? தலைவராக நான் சேலத்துக்கு முதலமைச்சர், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்னார்.
ஓகே.
இப்போ அதே போல் தான் அதிமுகவிலையும் இப்போ குறுநில மன்னர்கள் உருவாயிட்டாங்க. அந்த குறுநிலர் மன்னர் தான் rajendra balaji.
Balaji
Rajendra பாலாஜிக்கும் மாபா பாண்டியராஜனுக்குமான சண்டையே என்ன? அதிகார போட்டி தான்.
அதிகார போட்டி. இப்போது rajendra balaji என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அவரை பற்றி எதுவுமே பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. இதில் எடப்பாடி ஏதாச்சும் சமரசம் செஞ்சுருப்பாரா? இது வந்து கட்சிக்கு வீக்னஸ் இந்த மாதிரி சண்டை போடுறதுன்னு எப்படி சார் தலையிட்டிருப்பாரா எடப்பாடி இதில்?
இல்லை, எடப்பாடி போய் புகார் கொடுத்துருக்காரு. யார்? மாபா பாண்டியராஜன்.
மாஃபா பாண்டியராஜன்.
அப்போ அவர் கூட பேசியிருப்பார்ல, அவர் ஒரு மூத்த அமைச்சர், அவர் மேடையில் வச்சு நீ அவமானப்படுத்தியது கட்சிக்கு தான் கெட்ட பேர், இதை நீ இதை தவிர்க்கணும் அப்படின்னு எடப்பாடி உடனே இப்போ போனில் தொலைபேசியில் பேசியிருப்பார்.
ம். ஓகே.
பேசிய பிறகு தான் பின்னடைவு, பல்ட்டி அடிக்கிறார்.
பல்ட்டி அடிக்கிறார். ம்.
இருந்தாலும் இனிமேல் மாபா பாண்டியராஜன் தொகுதிக்குள்ளே போய் பெருசாக அரசியல் பண்ண மாட்டார்.
அரசியல் செய்ய முடியாது அவருக்கு. இங்கே சென்னைக்குள்ளேயே அவருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அவருக்கு பாதுகாப்பான பகுதினா அவர் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவருக்கு பாதுகாப்பான பகுதினா எங்கே?
ம் ம்
விருதுநகர் sivakasi தான் அந்த மக்கள் அடர்ந்து வாழ்கிற பகுதி. இல்லை வண்ணாரப்பேட்டையில் அந்த மக்கள் அதிகமாக வாழ்கிறாங்க.
ம்
இதுதான் அவருக்கு பாதுகாப்பான பகுதி. அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு? தொகுதி பக்கமே போயிடுவோம்னு நினைக்கிறார். விருதுநகர், sivakasi, சாத்தூர் இதெல்லாமே அந்த சமூகம் அடர்ந்து வாழுகிற பகுதி.
ம் ம். அடர்த்தியா.
இவர் அந்த சமூகம் இல்லை.
ஓகே.
யார்? rajendra balaji.
rajendra balaji
அதனால் சமூக வாக்கு நமக்கு விழுகும், rajendra balajiக்கு விழுகாது. அதிமுகவில் ஜாதி ரீதியான பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு? இவர் இங்கே ஜெயிச்சிட்டார்னா மந்திரி ஆயிடுவார், மந்திரி ஆயிடுவார். ரெண்டாவது, அதிமுகவுக்குள்ள நாடார் வாக்கு தனக்கு விழுகாமல் பார்த்து கொள்வார், தனக்கு எதிராக விழாமல் பார்த்துக்குவார்.
விழாமல் பார்த்துக்கோ.
அப்போது நம்முடைய அரசியல் வாழ்க்கை ஒருவேளை நம்ம ஜெயிக்க முடியல, தோல்வினா இவர் மந்திரி ஆயிடுவார், நம்முடைய ஆதரவாளர் அவுட்டு, எல்லாம் எதிர்கால அரசியல் கணக்கு தானே.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் இப்போவே இவர் தொகுதியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டால் நமக்கு ரூட்டு கிளியர், நமக்கு ரூட்டு அதுக்காகத்தான் நீ விருதுநகர் sivakasi பக்கம் வராத, நீ சென்னையிலே அரசியல் பண்ணிக்க, இங்கு நான் தான் அரசன், நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் மாவட்ட செயலாளர், நான் தான் மந்திரி.
ம் ம். ரூட்டு கிளியராக. ஓகே. ம்.
இதுதான் மாபா பாண்டியராஜனுக்கும் ராஜேந்திர பாலாஜிக்குமான முட்டல் மோதலை இதுதான்.
இதுதான்
இதை எடப்பாடி தலையிட முடியாது. ஏன்னா எடப்பாடி வீக்காக இருக்கார். எடப்பாடியை வேலுமணி மிரட்டுறார், தங்கமணி மிரட்டுறார், நப்தா மிரட்டுறார், இப்போ கடைசியாக rajendra balaji மிரட்டுறார்.
வீக்கா.
அப்போ அவருக்கு 26 தேர்தல் எப்படியாவது முதலமைச்சராகி சாட்டை எடுத்தால்தான் இவர்களையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். அதனால் இப்போ அவர் சாட்டையும் எடுக்க முடியாது, சவுக்கம் எடுக்க முடியாது, சின்ன குச்சியோடு எடுக்க முடியாது.
கட்டுப்படுத்த முடியும். ஓகே, அமைதியாக பேசி தான் கட்டுப்படுத்தணும் எல்லாரையும்.
ஏன்னா நெல்லிக்காய் மூட்டையை போல் உருண்டு ஓடிடக்கூடாது. 26 அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். திமுக எதிர்த்து எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியை நீங்கள் தக்க வைக்கலைன்னா பிஜேபிக்கு பதில் சொல்லணும், sasikala பதில் சொல்லணும், ops பதில் சொல்லணும், தினகரனுக்கு பதில் சொல்லணும், பிஜேபி ஏவி விட்ட தன்னுடைய கட்சிக்குள்ள ஆட்களுக்கு பதில் சொல்லணும், திமுகவுக்கு பதில் சொல்லணும்.
இல்லை, திமுகவை எந்த அளவுக்கு கடினமாக எதிர்க்கணுமோ அந்த அளவுக்கு உட்கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஒரு எதிர்ப்பு, பயங்கரமான எதிர்ப்பு.
அப்போ இத்தனை சமாளிக்கிறதுனால உடனடியாக யார் மீது நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு ராஜேந்திர பாலாஜிக்கும் தெரியும். அதனால தான் rajendra balaji தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் முடிவுக்கு வந்து மாஃபா பாண்டியராஜனை தொகுதியிலிருந்து விரட்டி அடிக்கிற நிகழ்ச்சி தான் அந்த மேடையில் நடந்தது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.